NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய கொஸ்டின் பேங்க் எப்படி இருக்கும் அப்படின்றதான் வந்து பலரினுடைய கேள்வியாக இருக்குது. நேற்றைய வகுப்பில் நம்மளுடைய பாடக்குறிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ பிஜிடிஆர்பிக்கான கொஸ்டின் பேங்க் வினா வங்கி அப்படின்றது ஒரு முப்பதாயிரம் வினா வங்கிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த வினா வங்கிகளினுடைய மாதிரி வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதை நீங்கள் பார்ப்பீங்க. உலக செம்மொழிகளினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்வியாக அதற்கு கீழே அதனுடைய ஒரு பதிலாக இருக்கும். சில இடங்களில் நான்கு விடைகள் குறித்து அதற்கு ஒரு விடையாகவும் இருக்கும். சில இடங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வரி அடிப்படையில் இருக்கும். கேள்வி வினா, அதாவது கேள்வி விடை, கேள்வி விடை அந்த அடிப்படையில் இருக்கும். மொழிகளில் ஒளியும் சைகைகளும் டேஸாக பயன்படுகின்றன அப்படின்னா குறியீடுகளாக பயன்படுகின்றன அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பேஜ் வைஸ் வந்து நமக்கு எந்த பாட புத்தகம் நமக்கு வந்து மிக முக்கியமாக வந்து முழுமையாக கவராகக்கூடிய அந்த பாட புத்தகங்களை வைத்துக்கொண்டு வரிக்கு வரி ஒவ்வொரு பக்கமும் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எடுக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொழி அப்படின்னா சொற்களால் கட்டமைக்கப்படுகிறது, அப்போ இது ஒரு கேள்வி. அதே மாதிரி சொற்கள் எழுத்துக்களால் உருவாக்கப்படுகின்றன, இது ஒரு கேள்வி. அடுத்து சொற்களுக்கு ஆதாரமாக இருப்பது எது அப்படின்னா எழுத்துக்கள் தான். அப்போ எழுத்துக்கள் வந்து தான் வந்து சொற்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி மனித மொழிகளில் குறியீடுகள் வந்து சொற்களாக பயன்படுகின்றன. இப்படி ஒரு ஒரு அடிக்கும் ஒரு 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 வரிக்கும் ஒரு ஒரு கேள்விகள் அப்படின்ற மாதிரி எந்த அடிப்படையில் ஒரு சின்ன விஷயம் கூட விட்டுடக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வினா வங்கி அப்படின்றது நமக்கு இருக்கும். இந்த அடிப்படையில் மொத்தமாக வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் டு மூவாயிரம் வினா அப்படின்ற அடிப்படையில் நம்ம வந்து இதை கொடுக்க போகிறோம். இந்த வினா வங்கியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதான், இணையதள வகுப்பிற்கு வருகிறவர்களுக்கு மட்டும் இந்த வினா வங்கி கிடைக்கும் அப்படின்றத நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் இதுதான் அதனுடைய மாதிரி வடிவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதை அப்படியே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பேச்சு பேச்சு மொழி தோன்றியதாக கருதப்படக்கூடிய காலம் நாற்பதாமா நாற்பதாயிரம் ஆண்டுகள். அதுக்கடுத்து மனித மொழி டேஸ் அப்படின்னா இன்றியமையாதது ஆகும். அதுக்கு கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இன்றைய உலகில் பதினைந்தாவது கேள்வி பாருங்கள். இன்றைய உலகில் என்ன ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. உலக மொழிகளை என்ன அடிப்படையில் பிரிக்கிறனா அமைப்பு அடிப்படையில் பிரிக்க. எப்படி சார்னா அது மொத்தம் மூணு இருக்குது. அது ஒன்று, உலக மொழிகளை எத்தனை வகைகளாக பிரிப்பர், அவை யாவை? மூன்று வகைகளாக. கீழே பார்த்தீங்க அப்படின்னா தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை அப்படின்னு பார்க்குறோம். உலக மொழிகளை இன அடிப்படையில் வகைப்படுத்துவர். செவ்வியல் என்பதனுடைய மூலச்சொல் என்னன்னா கிளாசிக்கல். ஏன்னா இந்த செம்மொழி வரலாறு இல்லைங்களா, அதனால. அதே மாதிரி கிளாசிக்கல் லத்தீன் மொழியில் இருந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோன்றியது அப்படின்னு பார்க்குறோம். தமிழில் செவ்வியல் என்பதனுடைய மூலச்சொல் செம்மை அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்படியே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இதனுடைய இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கத்திற்கும் இருக்கும்.
இந்த அடிப்படையில் ஒரு நாற்பது பக்கங்களுக்குள்ளாகவே, இந்த நூலினுடைய ஒரு நாற்பது பக்கங்களுக்குள்ளாகவே மொத்தமாக ஐநூறு கேள்விகள். இதனுடைய கடைசி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசை எண் போயிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐநூற்றி அறுபத்தி ஆறு. பாருங்கள், கன்ஃபியூசியஸ் சிந்தனையை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி இதான் கடைசி கேள்வி. அப்போ இந்த மாதிரி வந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு, இது ஏறத்தாழ ஒரு நாற்பது பக்கத்திற்குள்ளாகவே இவ்வளவு கேள்விகள் எடுத்து வரிக்கு வரியாக எதையும் விட்டுவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் தொகுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் எதுன்னா இந்த வினா வங்கி அப்படின்றது. இதை நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வினா வங்கி என்ன அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு கேட்டவர்களுக்காக ஒரு மாதிரி வடிவமாக எல்லோரும் பார்ப்பதற்காக இதை நான் வந்து உங்களுக்கு பயன்படு அனுப்பிச்சிருக்கேன். இதை பயன்படுத்தி மேலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய இணைய வகுப்பில் நீங்கள் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நூற்றி அறுபது தேர்வுகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் சரி, யூஜிசி பேப்பர் ஒன்றுக்கான வீடியோ கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் டிஆர்பியில் ஜாயின் பண்ணுறது, எதில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் கீழே வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. நீங்கள் மாதிரி வகுப்புகளை பார்க்கலாம், நம்மளுடைய வகுப்புகள் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. நாள்தோறும் வகுப்புகளாக வாரத்தில் ஆறு நாட்களும் வகுப்புகள் இருக்கிறது. தினந்தோறும் ஒரு ரெண்டு மணி நேரம் வகுப்புகள் அப்படின்றது போயிட்டுருக்கு. இந்த வகுப்புகளில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு வேளை இதை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் கட்டணம் கட்டி இணைந்து கொள்ளலாம். கட்டணமும் உங்களுக்கு தவணை முறை என்பதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.